அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். மனிதர்களாகிய நமக்கு பல்வேறு உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இருக்கிறது இல்லையா? உணர்வுகள் உணர்ச்சிகள் இல்லாமல் வாழ்வதற்கு நாம் என்ன மரக்கட்டையா? அதற்கு தான் உணர்வு இருக்காது, உணர்ச்சி இருக்காது, சடம் மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் தோற்றுவிப்பது எது? நம்முடைய மனம்தான். மனம்தான் பல்வேறு உணர்வுகளை, உணர்ச்சிகளை, பாவனைகளை வெளிப்படுத்துகிறது. இந்த மனம் செயல்படுவதற்கு ஒரு சக்தி தேவை இல்லையா? அந்த சக்தி நமக்கு எங்கிருந்து கிடைக்குது? நாம் உண்ணுவன் உணவின் மூலமாக கிடைக்கிறது, குடிக்கின்ற நீரின் மூலமாக கிடைக்கிறது, சுவாசத்தின் மூலமாக கிடைக்கிறது. இப்படி பஞ்சபூதங்களிலிருந்து அந்த சக்தியானது நமக்கு சேர்கிறது. அதை உயிர் சக்தின்னு சொல்லலாம், ஜீவ சக்தின்னு சொல்லலாம். இது ஜீவன் இல்லையா? இந்த ஜீவன் உயிரோடு வாழ்வதற்கு ஒரு சக்தி தேவை. அதனால இந்த ஜீவனை வாழ வைக்கின்ற சக்தி ஜீவசக்தி. இந்த ஜீவசக்தி என்ன பண்ணுதுன்னா, நாம் பருவம் வரும் வரைக்கும் நாம் உடலை வளர்ப்பதற்கும் உடல் உள்ளே இருக்கின்ற அங்கங்களை வளர்ப்பதற்கும் இந்த ஜீவசக்தியானது, இந்த லிக்விட், அது பயன்படுகிறது. பருவம் வந்த பிற்பாடு அது சக்தி என்ன பண்ணுதுன்னா, அப்போதுதான் நமக்கு காம உணர்வுகளை ஏற்படுத்துகிறது. அது வரைக்கும் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்த சக்தி அந்த உணர்வை வெளிப்படுத்துவது இல்லை. மனத்தின் மூலமாக அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது. நமக்கு ஆறு அரக்க குணங்கள் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அதுல முதல் அரக்க குணம் எதுன்னு பார்த்தோம்னா காமம். இந்த காம உணர்வுகள் என்ன பண்ணுகிறதுன்னா மனதை சிதைக்க செய்கிறது, மனதை கெடுக்க செய்கிறது. மனம் கலங்கி போகிறது, கலங்கப்பட்டு விடுகிறது. மனம் மட்டுமா, உடலும் கூட பாதிக்கப்படுகிறது, உடலும் சிதைந்து போகிறது.
இந்த சக்தியானது இதுவரைக்கும் மேல் நோக்கி மனிதனுக்கு வந்திருந்தது. அந்த உயிர் சக்தி, அந்த ஜீவ சக்தி என்ன சொல்றோம் இல்லையா, பயோ மேக்னட்டிக் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. அது நம்முடைய முதுகுத்தண்டினுடைய கீழ்ப்பகுதியில குண்டலினி என்று சொல்லக்கூடிய த செக்ஸுவல் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய, செக்ஸுவல் பேக் என்று சொல்லக்கூடிய அதுல தான் வந்து அது வந்து சேர்கிறது. அது சேர்ந்து அது நிரம்பும் போது நம்முடைய உணர்வுகள், உணர்ச்சிகளானது தூண்டப்படுகிறது. இந்த உணர்வுகள் மனிதனுக்கு அடிப்படையான ஒன்று. ஏன்? அவனுடைய வாரிசுகளை உருவாக்குவதற்காக அது பயன்படுகிறது, உடல் சேர்க்கைக்காக பயன்படுகின்றது இல்லையா? இந்த சக்தியை சரியான வகையில் தேவையான போது மட்டும் பயன்படுத்தி கொண்டு குடும்பங்களை விருத்தி செய்வதற்கு அதை உபயோகப்படுத்திக் கொண்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அதிலேயே முழுகி போவதால் அது என்ன பண்ணுது, மனம் என்ன பண்ணுது, பெரிய ஜித்து வேலையெல்லாம் காட்டுது மனம். அது மேலேயே போய் உடும்பு பிடியா பிடிக்க வைக்கிறது. ஒரு சிலருக்கு அந்த மனம் என்ன பண்ணுது, கற்பனையில் அது போல எண்ணங்களை, உணர்வுகளை, சிந்தனைகளை உருவாக்கி அவனை அதிலேயே முழுகச் செய்கின்ற வேலையை இந்த மனம் செய்யுது. பல பேர் இன்று அழிந்து போவதற்கு காரணமாக அந்த உணர்வுகளானது, உணர்ச்சிகளானது மனதின் மூலமாக வெளிப்படுத்தி அவனை அழிக்கின்ற வேலையில் ஈடுபடுகிறது. அது சொல்ல தேவையில்லை. இன்னைக்கு நடக்கக்கூடிய சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு குற்றங்களுக்கு அது காரணமாக இருக்கிறது. ஏன்னா அவன் மனமானது அவனை என்ன பண்ணுது, அரக்கனாக மாற்றுகிறது. மனம் செய்யக்கூடிய வேலைகள் பாருங்க, அது அவனையும் அழித்து அவனுடைய உடலையும் அழிக்கின்ற வேலையை செய்கிறது. ஆனா இதை திசை மாற்ற முடியும். மடை மாற்றினால் அந்த சக்தி அளவுக்கு அதிகமா வரும்போது அது சேரும். அப்படி சேர்கின்ற அந்த சக்தியை மடை மாற்றினால், வேறு திசையில மாற்றினா பல்வேறு காரியங்களை, சாதனைகளை, சரித்திரங்களை படைக்கலாம்.
இன்று விஞ்ஞானிகள், கண்டுபிடிப்பாளர்கள், மாபெரும் மருத்துவர்கள், மாபெரும் கவிஞர்கள், மாபெரும் வெற்றியாளர்கள், இவங்கெல்லாம் தன்னுடைய அந்த சக்தியை மடைமாற்றம் செய்கிறார்கள். அந்த மடைமாற்றம் என்ன சொல்லுவாங்கன்னா சப்ளிமேஷன் சொல்லுவாங்க. இந்த உணர்வுகளை லிபிடோ என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த சப்ளிமேஷன் என்பது என்னன்னா அதை திசை திருப்புவது, மடை மாற்றுவது. ஒரு விஞ்ஞானி இருக்கிறான்னா அவனுடைய எண்ணம் கண்டுபிடிப்பதிலேயே அவனுடைய சிந்தனையும் எண்ணமும் கற்பனையும் அதிலேயே மூழ்கி இருப்பதால் மனம் செயல்படுறதுக்கு அந்த சக்தி வேணும் இல்லைங்களா? அந்த மனசை திசை திருப்புறாங்க. எதுலன்னா ஒரு கண்டுபிடிப்பின் மேலே, அதை பற்றியே எண்ணுவது, அதை பற்றியே சிந்திப்பது, அதை பற்றியே கற்பனை செய்து கொண்டிருப்பது என்று சொல்லும் போது இந்த சக்தியானது அதற்காக செலவழிக்கப்படுகிறது. ஒரு ஓவியம், அந்த ஓவியத்திலேயே அவனுடைய எண்ணமும் சிந்தனையும் கற்பனையும் இருக்கும்போது இதே சக்தி தான் அவனுக்கு அதுல செலவு செய்யுது. ஒரு படைத்தலைவன் உலகத்தையே வெல்றான், நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அலெக்சாண்டர். அவன் எந்த நேரமும் உலகத்தை வெல்வதிலேயே தான் அவனுடைய எண்ணம் சிந்தனை எல்லாம் இருந்தது. அந்த எண்ணம் சிந்தனைக்கு இதே சக்தி தான் அவனுக்கு அது பயன்பட்டது. இன்றைய மாபெரும் வெற்றியாளர்கள், மாபெரும் சாதனை படைத்தவர்கள், மாபெரும் கண்டுபிடிப்பாளர்கள் எல்லோருக்குமே அதுல அவங்க நின்னாங்கன்னா அவர்கள் அந்த சக்தியை அதற்காக செலவழித்தார்கள். அதனால அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. மனம் என்ன செய்யும், ஒண்ணுத்த நினைச்சீங்கன்னா அது மேலேயே தான் உங்களை இழுத்து போகும். இவர்களெல்லாம் வேறு திசையில் மனத்தை திசை திருப்பிய காரணத்தினால அதில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள், சாதனை படைத்தார்கள். ஒரு சிலர் மனதை இந்த காமத்தின் மேலேயே செலுத்துவதால் அது மேல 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 அவர்களே என்ன பண்ணுதுன்னா அழிக்க ஆரம்பித்து விடுகிறது. த லிக்விட் என்று சொல்லக்கூடிய அந்த திரவமானது நாம் உயிர் வாழ்வதற்கு அதுதான் அடிப்படையாக இருக்கிறது. நம் உடல் உயிர் வாழ்வதற்கு, நம் மனம் செயல்படுத்துவதற்கு எல்லாம் அதுதான் அடிப்படை. மின்சாரமே அதுதான், ஜீவ மின்சாரம். இந்த மின்சாரத்தை நீங்க எதுக்கு செலவழிக்கிறீங்க? ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு அந்த மின்சாரத்தை செலவழிக்கிறீங்களா, இல்ல அழிவுபூர்வமான விஷயங்களுக்கு அந்த மின்சாரத்தை செலவழிக்கிறீங்களா என்பதை பொறுத்துதான். எதையும் அளவோடு பயன்படுத்தினால் பல்வேறு சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், ரிஷிகள் எல்லாருமே கூறுவது என்னன்னா, எதையும் அளவோடு பழகிக் கொள்ளுங்கள், அளவோடு பயன்படுத்துங்கள். அளவுக்கு மீறி அதுல போனீங்கன்னா நீங்க என்ன பண்ணிடுவீங்க? அழிஞ்சு போய்விடுவீர்கள். ஒரு பெரும் பணக்காரன், அவன் எந்த நேரம் பணத்தை பெருசு பண்றதுக்குள்ளேயே அவனுடைய சிந்தனை, எண்ணம், கற்பனை எல்லாம் அதிலேயே இருக்குது. இந்த சக்தி அதற்காகவே செலவழிக்கிறான் அவன். அதனால அவன் பெரிய செல்வந்தனாக மாறுகிறான். இப்படி கண்டுபிடிப்பாளர்கள், விஞ்ஞானிகள், சரித்திரம் படைத்தவர்கள், சாதனை படைத்தவர்கள், இவர்களெல்லாம் கவிஞர்கள், ஓவியர்கள், இசை கலைஞர்கள், இசை ஞானிகள், இவங்கெல்லாம் எதுல அவங்களுடைய கவனம் எல்லாம் எதுல இருக்கும்னா ஆக்கப்பூர்வமான நிலையில், ஆக்கப்பூர்வமான செயல்களில் அவர்களுடைய இந்த சக்தியானது செலவழிக்கும் போது அந்த சக்தியானது அவர்களுக்கு முன்னேற்றத்தை தருகிறது. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காம உணர்வு என்பது எடுபடவே எடுபடாது, செயலுக்கே வராது. ஏன்னா அதை பற்றி அவர்கள் நினைத்து பார்ப்பதில்லை, சிந்தனை செய்வதில்லை, கற்பனை செய்வதில்லை. அதனால அவங்க அந்த சக்தியை, அந்த மின்சாரத்தை, ஜீவ மின்சாரத்தை வேறு காரியங்களில் திசை திருப்புகிறார்கள். அதை தான் நம்ம என்ன சொல்றோம்னா சப்ளிமேஷன் என்று சொல்கிறோம், மடை மாற்றம் செய்வது. ஆக இந்த மனம் சிதைந்து போவதற்கு, இந்த உடல் சிதைந்து போவதற்கு இந்த உணர்வுகள், உணர்ச்சிகளும் ஒரு காரணமாக இருக்கின்றன. அந்த காரணங்களை ஒன்று இந்த காம உணர்வு என்பதை சரியாக தெரிந்து கொண்டு அதை அளவோடு பயன்படுத்தி கொண்டு மீதி இருக்கின்ற சக்தியை சாதனை படைக்க, சரித்திரம் படைக்க, கண்டுபிடிக்க, திறமையில் வெற்றி பெற நீங்கள் பயன்படுத்தினால் நீங்கள் எதில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, எதில் சாதனை படைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதில் வெற்றியை பெறுவீர்கள், சாதனையை பெறுவீர்கள் என்பது உண்மை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.